அன்பு இனிய உறவுகளுக்கு காலை வணக்கங்கள் மற்றும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தேவம் நிர்மலா ஸ்படிகா குறிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் பிசசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் ஏந்தி நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை. இன்று நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 26-1-2025. காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய திதி துவாதசி இரவு 8:56 மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை காலை 8:27 மணி வரை, பின்பு மூலம். நாமயோகம் வியாகாதம் பின் இரவு 2:23 மணி வரை, பின்பு ஹர்ஷனாம். கரணம் தைத்துளை இரவு 8:56 மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை 8:27 மணி வரை, பின்பு அமர்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை, பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை 6:41 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04 மணி. ராகு காலம் மாலை 5:11 மணி முதல் 6:41 மணி வரை. யமகண்டம் மதியம் 12:41 மணி முதல் 2:11 மணி வரை. குளிகை காலம் மாலை 3:41 மணி முதல் 5:11 மணி வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் ரோஹிணி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய நட்சத்திர பாதம் லக்கணம் மூலம் 2ஆம் பாதம், சூரியன் திருவோணம் 1ஆம் பாதம், சந்திரன் கேட்டை 4ஆம் பாதம், செவ்வாய் புனர்பூசம் 3ஆம் பாதம், புதன் உத்திரம் 2ஆம் பாதம், குரு ரோஹிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி 3ஆம் பாதம், சனி பூரட்டாதி 1ஆம் பாதம், ராகு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், கேது உத்திரம் 3ஆம் பாதம், மாந்தி சுவாதி 1ஆம் பாதம். இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபத்திலும், செவ்வாய் மிதுனத்திலும், கேது கன்னியிலும், சந்திரன் விருச்சகத்திலும், லக்கினம் தனுசு, சூரியன் புதன் மகரத்திலும், சுக்கிரன் சனி கும்பத்திலும், ராகு மீனத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.